என் பிள்ளையே, உனக்கு பிடித்தவரே உன்னை தேடி வரும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன். எதை உனக்கு தர வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கின்றேனோ அதை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நோக்கி இங்கு பயணித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த பயணத்தில் வெற்றியை தான் பெறப்போகிறாய். என் பிள்ளைகளுக்கான தேடலில் இனி மகிழ்ச்சி தான் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்லிக் கொண்டு தானே இருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் அது வருமா இது வருமா எனக்கு எது கிடைக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் சந்தோஷ தருணத்திற்கு நான் விடை கொடுக்க போகும்போது நீ எதற்காகவும் இங்கு அழவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையின் தருணத்தை நான் முடிவெடுக்க வந்திருக்கின்றேன். இனி எதை பற்றியுமே நீ யோசிக்காதே. நீ நினைக்கின்ற தருணம் இப்போது வேண்டுமென்றால் உனக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். அதனால் தான் உனக்கானவர் இன்று வரையிலும் வராமல் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் எல்லா விஷயத்திலும் உனக்கான தேடலை அவரே தேடி தந்து வரப்போகும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. என் பிள்ளைகளுக்கான நிழலாக நானே வந்து இருக்கும் போது உனக்கு வெற்றியை தருவதற்குத்தானே இங்கு வந்திருக்கின்றேன். நீ மகிழ்ச்சிக்காக காத்திருக்கின்றாய். உன் மனதில் எந்த சஞ்சலத்தையும் வைத்து கொள்ளாதே. சங்கடமின்றி உனக்கு நல்ல செயலை செய்வதற்காக நான் வந்திருக்கும் போது எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். போராட்டங்கள் தாண்டி தாண்டித்தான் எனக்கான நிலையை அடைய வேண்டியதிருக்கின்றது என்று நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, போராடி கொள்வதில் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருக்கின்றது என்று உனக்கு தெரியாதா? அதை உணர்த்துவதற்கான நேரமும் காலமும் தான் உனக்காக வந்து கொண்டு இருக்கின்றது. இனி யார் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதை சொல்லவும் செய்யவும் தான் இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். ஏதோ ஒரு திருப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அந்த திருப்பமானது உனக்கானவர் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையில் வந்து சேரத்தான் போகிறது. இனி மனதிற்குள் எந்த கலக்கத்தையும் வைத்து கொள்ளாமல் உனக்கான வெற்றி பாதையை இந்த தாயானவள் மட்டுமே இங்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றாள் என்பதை நீ உணர்ந்து கொள். நடக்க வேண்டிய நல்லதை நானே தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றி பிள்ளையே சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? நீ எதற்காக பிள்ளையே இங்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எல்லா தயக்கங்களும் தாண்டி உன் வாழ்க்கையின் நிலையை அடைவதற்கு நான் உன் வெற்றியை தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும். உன் மனதில் எந்த மாற்றத்திற்கு இடம் கொடுக்காதே.
விடாத சில விஷயங்களை நீ கையில் வைத்துக் கொள்வதனால தான் உன் விடாமுயற்சி இங்கு வெற்றி பெற்று கொண்டே இருக்கின்றது. தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாமல், உன் சோதனைகளைக் கண்டு நீ கலைந்து விடாமல், எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து நீ நினைக்கின்ற வாழ்க்கையை அடைவதற்கான செயலை மட்டும் செய்து கொண்டு இரு. வெற்றிக்காக காத்திருக்கின்றாய், அதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. உன் மனம் இங்கு தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய். தளர்ந்து கொண்டு போகாதே என்று சொல்லிக் கொள்ளும் போதெல்லாம் என்னை நம்புவதா வேண்டுவதா என்று நீ யோசிக்கின்றாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு செயல்படு. அந்த சமயத்திலே நிச்சயமாக உன் கடமையை நீ நிம்மதியாக செய்து கொண்டு இருக்கும் போது, நீ கவனமாக செய்து கொண்டு இருக்கும் போது உனக்கானவர் உன்னை தேடி இங்கு வரத்தான் போகிறார். எந்த விஷயத்தை எப்பொழுது செய்தால் வெற்றி கிடைக்குமா அல்லது வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ என்று நீ யோசித்து கொண்டே இரு. உனக்கான சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் நான் தருவதென்று இருந்து கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையே, உன் பிரச்சனை இங்கு என்ன செய்தாலும் சரி, அதை நான் இங்கு தரைமட்டமாக மாற்றுவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நீ திக்கி திணறுகிறாய். உன் பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் எது தெரியுமா? உன்னுடைய பொறுமைதான். உன் பொறுமைதான் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக இங்கு அமையப் போகிறது. என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கிறதே, இனி என்னால் காத்திருக்கவே முடியாதே என்று நீ யோசிக்கவே வேண்டாம். உன் அத்தனை விஷயத்திலிருந்து உன்னை காத்து உனக்கான ஆசீர்வாதத்தையும் அருளையும் தருவதற்காக அல்லவா இந்த தாய் வராகி நான் வந்து இருக்கின்றேன். சில நேரங்களில் உன்னுடைய உண்மை கூட உனக்கு சாதகமாக இல்லாமல் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றதே, பொய்கள் முந்திக் கொண்டு செல்கிறதே என்று யோசிக்கின்றாய். என் தங்கமே, நீ பதற்றமாக இருக்கின்றாய். பதற்றமாக இருக்காதே. அந்த பதற்றங்கள் எல்லாம் உனக்கு வேண்டாம். இன்னும் சற்று நேரம்தான் நான் உனக்கான அதிசயத்தை நிகழ்த்தி நீ வேண்டியவரை வேண்டி வருவதற்காக, இங்கு தேடியவரை தேடி வருவதற்காக இனி வரவேண்டிய அவசியமில்லை. அவர் நீ இருக்க வேண்டிய இடத்திலே உனக்காக உன்னை தேடி வரப்போகும் நிலையையும் உனக்கு சாதகமான சூழ்நிலையும் உருவாக்கி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். தவறு செய்து விட்டோமோ என்று கடந்து வந்த பாதையை நினைத்து இனி மனதில் அப்படியே வைத்து கொள்வதனால் ஒன்றுமே பயனில்லை. என் தங்கமே, நீ யாரிடமும் இங்கு தரம் தாழ்ந்து போவதே கிடையாது. என் கண்ணின் மணியே, உனக்கு வெற்றியை தருவதென்று நான் உறுதியேற்ற பிறகு நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். எத்தனையோ விஷயத்தில் நான் உனக்கு நல்லதை செய்திருக்கும் போது அத்தனையிலும் தாண்டி உனக்கு நான் நல்ல காரியத்தை தான் இங்கு செய்ய காத்திருக்கின்றேன். உன்னோடு தான் நான் இனி இருக்கப் போகிறேன். உன் பக்திக்கு ஈடு இணையாக உன் பக்கத்தில் இருந்து நான் உன்னை பார்த்து கொண்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இரு சூழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்க வேண்டாம். இனி நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்வில் படிப்படியாக முன்னேறுவதற்கான எல்லா வழிகளையும் உனக்கு தரத்தான் போகிறேன். தொலைத்த உறவை மீண்டும் உன்னிடையே உன் அம்மையானவள் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது கடந்து போன உறவுகளை நினைத்து நீ அங்கு கண் கலங்கி கொண்டு இருக்காதே. கண்ணீர் விட்டதெல்லாம் போதும், இனி கவலைகள் விட்டதெல்லாம் போதும். அத்தனை கருமாக்களையும் கழித்துவிட்டு இனி உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உறவுகளை உண்மையாக நேசிப்பவருக்கு முழுமனதாக உன்னை ஏற்றுக்கொள்ளும் அந்த தருணமும் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் உனக்கானவர் இங்கு வந்து சேரத்தான் போகிறார். உன் வாழ்வில் மிக மிக முக்கியமான தருணம். எதை பற்றியும் நான் உன்னிடம் எப்படியும் இங்கு கலந்தாலோசித்து தானே உனக்கான முடிவுகளை தரப்போகிறேன். உண்மையாகவே இருந்து பார், நிச்சயம் நீ வெற்றியை தான் இங்கு பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் உனக்கு இங்கு செயல்படுத்தத்தான் போகிறேன். எந்த ஒரு நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு உறுதுணையாக இருந்தேன் என்று உண்மையை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் உறவுகள் எவ்வளவு பொக்கிஷமானவர்கள் என்பதை உனக்கு சுட்டி காட்டத்தான் போகிறேன். தொலைத்து விட்டதை நினைத்து இனி நீ வருந்தவே வேண்டாம். அல்லாடி கொண்டிருந்த விஷயத்தை எல்லாம் நான் உனக்காக இங்கு தருவதற்கு வந்து இருக்கின்றேன். சில பேரின் அன்பு உன்னை அங்கு காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றது, கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்க வேண்டாம். அத்தனை விஷயத்திலும் உன்னை கடந்து போகும் தருணத்தையும் உனக்கான மன வலிமையும் பக்குவத்தையும் தருவதற்காகத்தான் இந்த தாய் நான் வராகி வந்து இருக்கின்றேன். சற்றும் யோசிக்காதே. நீ உண்மையாக நேசித்தால் ஒருவரை கண்டிப்பாக அவரே உன்னை தேடி வருவார். உன் அன்புக்குத்தான் அவர் அடிமை. யாரையும் யாரும் இங்கு அதிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இருக்கும்போது உன் தாயின் ஆசீர்வாதத்தோடு மீண்டும் உன்னிடம் வந்துதான் சேருவார்கள். ஆகையால் பிரிந்து சென்று விட்டார்களே என்று வருந்தாதே. நிச்சயம் அவர்கள் புரிந்து கொண்டு வரத்தான் போகிறார்கள். ஓம் வராகி தாயே போற்றி.